Milton, நீங்கள் சொல்லுங்கள் உங்களுடைய பார்வை என்ன? ஏன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய பயணத்துக்கு பிறகு வந்து ஒரு பொதுவாக ஒரு எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டால் ஒரு கட்சிக்காரர்கள் மத்தியில் வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், மக்கள் மத்தியில் ஒரு மனமாற்றத்தை உருவாக்குவாங்க, இது மாதிரியான விஷயங்கள் பார்க்கலாம். ஆனால் இவர் தொ ஒரு தொடங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு. திடீர்னு கூட இருக்க ஆளே வந்து பின்னாடிகள்லாம் காணாம போயிட்டுருக்காங்க. இப்படியான ஒரு சிக்கலான ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். குறிப்பாக டிடிவி தினகரன் நேற்றைக்கு வந்து திமுகவினுடைய இளைஞரணி செயலாளர் சொன்ன கருத்தை வந்து ஏற்றிருக்கார். அதாவது எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை அதிமுக வெல்லாது அப்படிங்கிற திரு உதயநிதி அவர்கள் சொன்னதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு. அதாவது வரலாற்றில் ஒரு அதிமுகவை சேர்ந்த அதிமுக பின்னணி கொண்ட ஒரு நபர் வந்து திமுக தலைவர்களுடைய கருத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வது என்பது முதல் முறை இதுதான். அப்படியான ஒரு சூழலில் உங்களுடைய பார்வை என்ன
ரொம்ப வெளிப்படையாக மாண்புமிகு துணை முதல்வர் வந்து ஒரு க்ளூ கொடுக்குறாரு. நாங்கள் எங்களுடைய தொடர் சக்சஸ் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய கூட்டணி, அது ஒரு பக்கம். ஆனால் அதை தாண்டி எங்களை ஜெயிக்க வைக்கிறது அந்த ஆப்போசிட் சீட்டில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தான். அதுக்கு அவர் அடுக்கக்கூடிய காரணங்கள் நியாயமான காரணங்கள். நிரந்தர பொதுச் செயலாளர்னு ஒரு இக்கு வைக்கிறாரு. இந்த க அந்த அதிமுகங்கிற கழகத்தில் நிரந்தர பொதுச் செயலாளர்ன்ற டேர்மை பயன்படுத்தினது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான். அங்கே ஒரு வெடிகுண்டை வைக்கிறாரு, நீங்கள் தான் நிரந்தர பொதுச் செயலாளராக இருக்கணும் அப்படின்னு.
இருக்கணும்?
வெடிக்க வேண்டிய இடத்துலலாம் அது வெடிக்கணும்னு இவர் எதிர்பார்த்து போடுறாரு. டிடிவி தினகரன் அழகாக அந்த பந்தை வாங்கிட்டு, நாங்கள் இவ்வளவு நாளாக நிரந்தர பொதுச் செயலாளர்னு சொன்ன இடத்துல எடப்பாடி பழனிசாமியா அப்படிங்கிற இடத்துல இருந்து அவருக்கு ஒரு பதட்டம் வருது. இந்த அதிமுகவினுடைய இந்த உடைப்புகள் இது எல்லாமே ஒரு விஷயத்தை மட்டும் கவனிங்களேன். எடப்பாடி பழனிசாமியோடு இருந்த நபர்கள் அல்லது அதிமுகவின் தலைவர்கள் எல்லோரும் ஒன்னா இருந்தாங்க. அவங்கள இருந்து பல பேர் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்தாங்க. எல்லாரும் பிரிஞ்சு ஒருவருக்கு ஒருவர் சந்தித்து கொண்டார்களா? இந்த கேள்விக்கு எங்கேயாவது பதில் இருக்கா? சசிகலாவும் எடப்பாடி வேணாம் தப்பா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. டிடிவி தினகரனும் தப்பா இருக்கிறாரு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தார். ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி வேணாம் வெளியில வந்தார். ஜெயதீபாவும் எடப்பாடி சசிகலா இந்த குரூப் தப்பா இருக்கிறாங்கன்னு வந்தாங்க. அவங்க தீபாவோட டிரைவரும் இந்த காரணங்கள்லாம் சொல்லிட்டு வெளியில வந்தார். அவருடைய கணவரும் எல்லா காரணமும் சொல்லிட்டு தான் வெளியில வந்தார். திவாகரன் அப்படித்தான் வந்தார். திவாகரன் ஒன்று விட்ட பங்காளி அப்படித்தான் வந்தார். அவங்க வீட்டில் வேலை பார்க்குறவங்க அப்படித்தான் வந்தாங்க. இப்படி எல்லாருமே அப்படித்தானே வெளில வந்தாங்க. செங்கோட்டையன் இப்போ வந்திருக்கிறார், ஆறாம் தேதி வெளில வந்தார். இப்படியான நபர்கள் எல்லோரும் ஏதாவது ஒரு கணத்தில் ஒரு நேரத்தில் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டார்கள், பரஸ்பரம் பேசி கொண்டார்கள். இந்த எடப்பாடியை வீழ்த்துவதற்கு நாம் எல்லாரும் ஒரு அணியில் இருக்க வேண்டும்,
ஒருவரை ஒருவரை பார்த்து கொண்டும் சிரித்து கொண்டும்
சிரித்து கொண்டோம். அப்படி ஏதாவது ஒரு இடத்துல இருந்தாங்களா? சசிகலாவும் டிடிவி தினகரனும் சித்தி பையன் அந்த முறை, அது வந்து நார்மலா சந்திக்க வேண்டிய ஒரு உறவு. என் சித்தியை நான் பார்க்க போனேன்னு ஈஸியா டிடிவியால சொல்ல முடியும். ஆனா டிடிவி இப்போ வரைக்கும் சசிகலா அவர்களை
டிடிவியினுடைய மகள் திருமணத்துக்கு கூட அந்த அம்மா போல
ஆ அப்ப சந்திக்கவே முடியாத அளவுக்கு உள்ளுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு? உங்களுக்கு உண்மையிலேயே எடப்பாடி தான் பிரச்சனைனா நீங்க எல்லாரும் ரிபல் ஆயிட்டு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா, கே சி பழனிசாமி உட்பட, புகழேந்தி உட்பட, ஓபிஎஸ் உட்படனா இந்த பக்கத்துல இருக்கிறத விட எண்ணிக்கை எந்த பக்கம் தான் அதிகம். இவங்க எல்லாருடைய ஆதரவாளர்கள் ஆளுக்கு ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் வச்சா கூட அதோடைய எண்ணிக்கை அதிகம். எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியை வீட்டுக்கு அனுப்ப முடியுமா முடியாதா? ஏன் உங்களால சேர முடியல? அப்ப உண்மையான பிரச்சனை என்ன? எதை மறைக்கிறீங்க? அங்கதான் பிஜேபி வருது. இந்த வெளியே போன நபர்கள் எல்லோரும் எடப்பாடி வந்து உங்க கால் கட்டவரல தான் தலைவரை தொடுவாரு, அதுக்கு பக்கத்துல ஒரு குழியை தோண்டி அதுக்கு கீழே உள்ள போய் ரிவர்ஸ்ல பம்பு போட்டு நடு பாதத்தை தொடுவேன் தலைவரே நானுன்னு இங்க இருக்கக்கூடிய மீதி தலைவர்கள் பூரா பேரும் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் ஓபிஎஸ் உட்பட சேவகம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். வெளிப்படையாக வெளியில வந்து இன்னைக்கு அதிமுகங்கிற கட்சியை எடப்பாடி பழனிசாமி என்கிற ஒரு மோசமான தலைமை இருக்கக்கூடிய ஒரு நபரிடம் வைத்து கொண்டு ரெட்டலை சின்னத்தை கொடுத்து கொண்டு நம்முடைய புரட்சி தலைவர் உருவாக்கிய கட்சியை, நம்முடைய புரட்சி தலைவி தியாக செம்மல் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த அம்மா, நம்ம அம்மையார் சொல்லலாம், அவங்க அம்மா தியாக தலைவி அம்மா அவர்கள் ஆண்டு உருவாக்கிய ஒரு கட்சியை இப்படி செதில் செதிலா நொறுக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு நபரா இருக்கிறார்னா அதுக்கு பின்னாடி மூளையாக இருந்து செயல்படக்கூடியது யாரு? பிஜேபி. அந்த பிஜேபியை விரட்டாம, அந்த பிஜேபியை ஒழிக்காம நம்முடைய கட்சியை நாம மீட்க முடியாதுன்னு இங்க இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது ஒருவர் சொல்லுவார்களா? டிடிவி தினகரன் ஆர்கே நகர் தேர்தலை சந்தித்த போது பாஜக எதிர்ப்பை பேசினார். தமிழ்நாட்டு மக்கள் உட்பட அதிமுக தொண்டர்கள் உட்பட இன்னும் சொல்ல போனா பல இளைஞர்கள் மத்தியில டிடிவி தினகரனுக்கு ஒரு பெரிய வேல்யூ இருப்பது போல கிரியேட் செய்யப்பட்டது. அந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்றார் சொன்னாங்க, வெற்றி பெற்றாரு.
திராவிட செல்வர்னு சொன்னாங்க.
அந்த வெற்றி எதுல இருந்து வந்தது?
பாஜக
பாஜக என்கிற நபரை, அந்த கட்சியை, அந்த சித்தாந்தத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு நபரா திராவிட செல்வன் அப்படிங்கிற பெயரோட வரும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் இயல்பா இருக்கக்கூடிய ஒரு மனநிலை, திமுக பக்கம் விழுக வேண்டிய ஒரு அலைய டிடிவி தினகரனுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்தாங்க. அப்பேற்பட்ட டிடிவி தினகரன் எந்த யூடியூப் வீடியோ எந்த ஃபேஸ்புக் வீடியோ போட்டாலும் பார்த்துருப்பீங்க, டிடிவி த மாசுன்னு போட்டு மூணு நெருப்பு குழம்பு வரும்.
ஃபயர்
பாமகவுக்கு வந்து அக்னி சட்டி நெருப்பை விட இவங்களுக்கு வந்து அந்த நெருப்பு தான் அதிகமாக இருக்கும். அவ்வளவு நெருப்பு போட்டு அவ்வளவு ஃபயர் விட்ட நபர் இன்னைக்கு எங்க இருக்கிறாரு? மோடி பார்த்து என்ன சொல்லணும், தமாசா இது மோடி சொல்லணும், அமித்ஷா சொல்லணும்.
டிடிவி தமாஸ் ஆயிட்டாரு.
மோடி வந்து பாரத பிரதமர், அவரை அவரை பார்த்துக்கிறது அவருக்கெல்லாம் நம்ம நல்லது கெட்டது சொல்லி கொடுக்க வேண்டிய இடத்துல இல்லை. அவருடைய தலைமையில ஒட்டுமொத்த இந்தியாவும் சிறப்பா இருக்கு. இதை சொன்னா நம்பி ஓட்டு போட்ட எவனாவது ஒருத்தன் டிடிவி பக்கத்துல போய் நிற்பாங்களா? அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே டிடிவியை மதிப்பாங்களா? இது அப்படியே ஓபிஎஸ்க்கு பொருந்துங்க. எல்லாம் பண்ணி போயும் போயும் குருமூர்த்தி அவங்க வீட்டுல வேலை பார்க்குற செக்யூரிட்டி கூட குருமூர்த்தி சொன்னா கேட்க மாட்டான். இது வந்து நான் நகைப்புக்காகலாம் சொல்லலை, யதார்த்தம்.
மேடையில் ஏறி இந்தியா டுடே கான்கிளேவ்ல ஏறி புலம்புற ஒரு நபரை நீங்க பார்த்திருக்கீங்களா? வள்ளுவர் சொல்லி இருக்கிறார், ஒட்டுமொத்த தமிழ்நாடும் மக்கள் பூரா பேரும் பார்ப்பனர்களை பார்த்தால் கால் செருப்பால் அடிப்பான் தமிழ்நாட்டுக்காரன். இன்னைக்கு ஒரு பார்ப்பனர் வந்து என் காலில் தான் நீங்க எல்லாம் உள்ள பிறந்தீங்கன்னு வள்ளுவர் சொல்லிருக்காரு. உனக்கும் நாலு அடி விழும், சொன்னவனுக்கு நாலு அடி விழுன்னு சொல்லுவான். ஏன்னா வள்ளுவர் ஒருபோதும் அப்படி சொல்ல மாட்டார். வள்ளுவர் எங்க தாத்தா அப்படி சொல்ல மாட்டாருன்னு தமிழ்நாட்டுக்காரனுக்கு உரிமை பேச முடியும். இந்த ஃபீல்ட் அவுட் ஆன பெருசு வீட்டில் உட்காந்துக்கிட்டு பேப்பர் எடுத்துட்டு வா, காப்பி எடுத்துட்டு வான்னு பேசுன்னு தெரியுமா? அது மாதிரி குருமூர்த்தி இந்தியா டுடே கான்கிளேவ்ல ஏறி நின்றுக்கிட்டு புலம்புற இடத்துல தான் குருமூர்த்தி இருக்கிறாரு. இந்த குருமூர்த்தி ஒரு ஆளுன்னு நம்பி அவர் பேச்சை கேட்டு தர்ம யுத்தம் போறேன்னு சொல்லி பீச்சுக்கு வந்து உட்கார்ந்த ஓபிஎஸ் உடைய நிலைமை பலாப்பழத்துல தனியா வாங்கிட்டு போய் நின்று தோக்குற நிலைமையில இருந்திருக்கு. இப்படி துரோகங்களால், யாருடைய துரோகத்தால், பாஜகவின் துரோகத்தால் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த நபர்கள். இவங்க எல்லோரும் வெளிப்படையாக வாயை திறந்து எடப்பாடி பாஜகவோடு கூட்டணியில் இருப்பதால் நாம எல்லாரையும் பிரிக்கிறாரு, அம்மாவின் சக்தி, எம்ஜிஆரின் சக்தி எல்லோரும் ஒன்று சேர்வதற்குண்டான வாய்ப்பை நான் தான் உருவாக்க போறேன்னு ஒரே ஒரு தலைவன் அதிமுக தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு மெசேஜ் கொடுப்பாரா? அப்படி ஒண்ணு கொடுத்தா அதிமுகங்கிற கட்சி பொலிட்டிக்கலா ஒரு ஃபோர்ஸா தமிழ்நாட்டுக்குள்ள வருதுன்னு நம்ம நினைக்கலாம். திமுகவுக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி எப்படி உருவாகுதுன்றதுக்கான பேஸ் ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. பாஜக எதிர்ப்பு இங்க இருக்கக்கூடிய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கொண்டு போய் பரப்புன வேலையை திமுக செஞ்சுச்சு. பாஜகன்னா அவனை தள்ளி வைக்க வேண்டிய ஆள்றா, சங்கினா தள்ளி வைக்க வேண்டிய ஆள்றான்னு ஆழமா நம்மளுக்குள்ள விதைச்சிருக்கு. காலம் முழுக்க அதிமுக திமுக விரோதி, திமுக மக்கள் விரோதின்னு சொல்லிக்கிட்டே இருந்த கட்சி, திமுக விரோதத்தால் திமுக எதிர்ப்பால் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த கட்சி, குறைந்தபட்சம் அந்த திமுக எதிர்ப்பையாவது பேசுவதற்கான லாயக்காவது எடப்பாடிட்ட இருக்கா? வேற எதையும் நான் கேட்கல. தொடர்ச்சியா நீங்க ஆட்சியில இருந்தப்ப அது டம்மியான ஆட்சி தான். அந்த டம்மியான ஆட்சின்னு தெரிஞ்சப்பையும் அந்த ஆட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டில் எத்தனை போராட்டங்கள், எத்தனை அரசியல் முழக்கங்கள், எத்தனை கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவேன்னு சொல்லி வாக்குறுதிகள்னு இங்க ஒருத்தரால கொடுக்க முடிஞ்சுச்சு. அவர் அதனால தமிழ்நாட்டு மக்கள் அவர் மேல ஒரு பெரிய ஹோப் வந்தாங்க. இவர் எல்லாம் சேர்ந்து பிஜேபியோட சேர்ந்து நின்றுக்கிட்டு இந்த வேலையை பார்க்கிறாருன்னு உங்க மேல ஒரு முத்திரையை குத்துனாங்க. அந்த முத்திரையை களையிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு வாய்ப்புகள் வந்திருக்கு. இப்ப கூட பாருங்க, செங்கோட்டையன் போய் பார்க்கிறாரு, நீயும் நானும் கூட்டணியில இருக்கோம்பா, என்கிட்ட இருந்த அதிருப்தியில ஒருத்தர் வெளியில வர்றாரு, அவரை போய் நீ வர வச்சு பார்க்க வைக்கிற, அப்பனா இது என்னுடைய கூட்டணிக்கு ஆ இது என்ன முறை?
உடனடியாக ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும்.
இதே மாதிரி உங்க நீங்க வந்து அண்ணாமலையை பதவியை விட்டு நீக்குனீங்க, அண்ணாமலையை கூப்பிட்டு நான் பார்த்தா நீங்க சும்மா விடுவீங்களா?
இல்லை அண்ணாமலை திமுக தலைவர் வந்து பார்த்தா சும்மா விட்டுருக்காங்க.
சும்மா விட்டுருப்பீங்களா? அப்போ உங்க கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களை நீங்க என்னவா நினைக்கிறீங்கன்னு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, தில்லு இருந்தா அந்த தலைவர் கேட்டிருப்பாரா மாட்டாரா?
ம்
எடப்பாடியால அதை கூட கேட்க முடியல. இன்னொன்னு, நீங்க சார்கிட்ட பேசும்போது அறிவிப்பு வந்து சொல்லாம போறாங்களே சொல்லாம போறாங்களே. இன்னைக்கு நான் வீட்டுல இருந்து கிளம்பும் போது வரவணை செந்தில் என்னை கூப்பிட்டுருக்குறாங்க, கலைஞர் டிவியில பேச போறேன்னு சொல்லிட்டு வர்றேன். ஏன் சொல்றேன்? நீங்க என்னைய கூப்பிட்டுருக்கிறீங்க, நாம ரெண்டு பேரும் சந்திக்கிறதா ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு, அதனால சொல்றோம். செங்கோட்டையனுக்கோ ஓபிஎஸ்க்கோ டிடிவி தினகரனுக்கோ கிளம்பி போறப்ப அப்பாயின்மெண்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க. வாசல்ல போய் நீங்க நிக்கணும்.
விழுந்தால் வீட்டுக்கு, விழாவிட்டால் நாட்டிற்கு.
அப்ப நீங்க கிளம்பி போறப்ப அந்த அப்பாயின்மெண்ட் இருக்கா இல்லையான்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு தேங்காய், ஒரு வெத்தலை, கற்பூரம், ஏதாவது இந்த ப பஜனை மடங்களுக்கு தேவையான ப ஜாமாங்க, இந்த மாதிரி எதையாவது வாங்கிக்கிட்டு ஆஃபீஸ் வாசல்ல வீட்டு வாசல்ல போய் நீங்க நிக்கணும். அங்கிருந்து வந்து செக்யூரிட்டி வந்து கேமரா ரெண்டுல வந்து இந்த நபர் தெரியுறாருன்னு சொன்னதுக்கு பிறகு சரி உள்ள வர சொல்லுங்க நான் அனுமதிச்சா தான் உள்ள போறது, இல்லைன்னா அது பயணம் வந்து ரிஷிகேஷுக்கு போறதா இருக்கும், வேற எதுக்காவது போறதா இருக்கும். அப்ப டெல்லி இவங்களை எப்படி பாக்குதுன்னா, இந்த இந்த கூட்டத்தை எப்படி பாக்குதுன்னா கைப்பொம்மையா பாக்குது.
இல்லை
அவங்களுக்கு நீங்க கேக்குறீங்கல்ல, ஆமா கைப்புள்ள நீ நீங்க கேக்குறீங்கல்ல, இதால பிஜேபிக்கு என்ன லாபம்னு.
கைப்புள்ள
பிஜேபி ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அவங்க வந்து பிள்ளையார பிடிக்க போய் குரங்கெல்லாம் பிடிக்கல, அவன் பிள்ளையார பிடிக்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கான். என்ன லைன்ல இருக்கான்னா, அதிமுக இப்படி சிதலம் அடைவது தனக்கான இடம் தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறான். அதிமுக இத்தனை
இல்லை, அப்படி ஒரு சூழல் ஏற்படுமா? அதாவது அவர்கிட்ட கேட்ட கே கேள்விதான் உங்களுக்கு.
ஆ ஆமா எங்க இருந்து வருதுன்னா அந்த பிரச்சனை, தமிழ்நாட்டு அரசியல் களம் என்பது திமுக எதிர்ப்புன்னு முத்திரை பதிக்கப்பட்டு வச்சிருக்கு. இந்த திமுக எதிர்ப்பை பேசுவதற்கு அதிமுக தகுதி இல்லாத நபராக மாறும் பட்சத்தில் அந்த இடத்த பாஜகவுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி புதிது புதிதாக வரக்கூடிய நபர்கள், அப்பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய தற்குறிகள் மாதிரியான நபர்களை அவங்களோட சேர்த்து டிராவல் பண்ண விட்டு இந்த பக்கம் இருக்கக்கூடிய வாக்குகளை பிரிச்சுட்டு அந்த பக்கம் இருக்கக்கூடிய வாக்குகள் பூராத்தையும் ஒன்னா மாத்துறது. அதை வலுவான திமுக எதிர்ப்பு பேசக்கூடிய பாஜகவை நாம கட்டமைப்போம், பாஜக இவங்க நினைக்கிற மாதிரி ஆபத்தான சக்தியெல்லாம் கிடையாதுன்னு அடிமை சேவகம் செய்யக்கூடிய நபர்கள் மூலமாக பிளான்ட் பண்றது.
ம் ரெண்டும் ஒன்று தாங்க.
ஏங்க திமுக சொல்லுதுங்க ஒண்ணு, ஆ ஒண்ணுதாங்க, அது வந்து நான் பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமாங்க, இப்படி சொல்லி சொல்லி நார்மலைஸ் பண்ணி பிஜேபியை எதிர்கட்சியா வச்சுக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ள அவனுங்க கொண்டு வரும்போது வடக்க சொல்ற மாதிரி முஸ்லீம் எதிர்ப்பு, வடக்க சொல்ற மாதிரி தலித்துகளுக்கு எதிரான இந்த முழக்கங்கள் இதெல்லாம் பேச மாட்டான்.
சிறுபான்மைக்கு எதிரான
தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது உண்மையான முஸ்லீமுக்கு நீ தான் பேசுகிறாயா அப்படின்னு திமுகவை பார்த்து அவன் முஸ்லீமுக்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசுவான். தெரியும்டா அவங்க நீலக்கண்ணீர் என்னன்னு. இந்த நிலைமை நம்மளுக்கு புரியும். ஆனா மக்களுக்கு எப்படி இருக்கும்? ஏ என்னப்பா இவங்களை என்ன சேர்த்து போறாங்க, அதை ஒண்ணும் இல்லாம போயிருச்சு, திமுக இல்லைன்னா பாஜக தான் வருது இல்லை, அந்த இடத்த நம்ம கொடுக்க வேண்டியதானே. அவங்களுக்கு பாசிசம், அவங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய மதவாத பிரச்சனை, இது பெருசா கண்ணுக்குள்ள கொண்டு வரவே மாட்டான். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு அவன் வச்சிருக்கிற ஸ்ட்ராட்டஜி வேற. எடப்பாடி பழனிசாமி ரெட்டலை அதிமுகங்கிறது எதிர்கட்சியா இருக்கிற வரைக்கும் தான் இங்க வந்து திமுக விசஸ் அதிமுகன்ற நிலைமை இருக்கு. நீங்க அந்த இடத்த அவங்களே விட்டு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அதை தான் பிஜேபி விரும்புது. நார்த்ல எல்லா பக்கமும் அதானே செஞ்சான். மகாராஷ்டிரால அதை செய்யறான், வெஸ்ட் பெங்கால்ல அதை செய்யறான். எல்லா மாவட்ட எல்லா மாநிலங்கள்லையும் அவர்களுடைய அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் கூட்டணியில் இருக்கக்கூடிய காலி பண்றது. நயினார் நாகேந்திரன் இந்த கூட்டணியில் தானே இருக்கிறாரு, இந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவராக தானே இருக்கிறாரு, பாஜகவின் மாநில தலைவர் தானே. அவர் ஒரு மேடையில கூட்டணி வச்சதுக்கு பிறகு சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்பவில்லை. யாராவது ஒரு தலைவர் அப்படி சொல்லுவாரா? நயினார் நாகேந்திரனால சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு நம்ம டார்கெட்டு, நாம ஆட்சிக்கு வரணும். அப்ப என்ன அர்த்தம்? அதிமுகவை காலி பண்ணணும் டார்கெட்டு, அதை முடிச்சிடலாம்.
இருபத்தாறு வந்து அதிமுக தான் டார்கெட்டு, அதை காலி பண்ணுறோம்.
இது எடப்பாடி இது எடப்பாடி வந்து சுமூகமா செஞ்சு கொடுக்குறாரு. இந்த செஞ்சு கொடுக்குற ரூட்டை எடப்பாடி செய்யறதுனாலதான் எடப்பாடி மேல பாஜக ஒரு மரியாதையோடு நடத்துது. விட்டு கொடுத்து தாங்குறான், அதை வெளியிலையும் காட்ட மாட்டேங்கிறாரு.
எவ்வளவு அடித்தாலும் தாங்கலாம்டா. ம்
இப்போ வெளியில வந்து வெளிப்படையா நீ என் கையை முறிக்கிறாங்க, என் காலை முறிக்கிறாங்கன்னு சொல்ல முடியல. உள்ளுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஏத்த வேண்டிய இடத்துல ஏத்திக்கிட்டு இறக்க வேண்டிய இடத்துல இறக்கிக்கிட்டு, பாட்டாளி மக்கள் கட்சி இவரோட தானே கூட்டணியில் இருக்கணும்.
ம்
அந்த தொகுதியில அவர் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி இல்லைன்னா எடப்பாடியே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை தானே.
ஆமாம்
அந்த ஏரியாவோட ஓட் பேங்க் பேட்டர்ன் அப்படி தானே இருக்கு.
ஆமாம்.
அப்பா பையனுக்குள்ள சண்டை, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் குடும்ப போட்டோ ரிலீஸ் பண்றதுல இருந்து பல பஞ்சாயத்தை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. வலுவான கூட்டணியினுடைய கட்சி தலைவராக இருந்தா, ஐயா என்னங்கய்யா நம்ம எல்லாரும் சேர்ந்து நிக்கணுங்கய்யா, இப்படி வேணாங்கய்யா, நம்ம வாங்கய்யா சேர்ந்து நிப்போங்கய்யான்னு பேசியிருக்கணுமா இல்லையா? அப்படி பேசினாரா எடப்பாடி பழனிசாமி? பேச விடுவாங்களா?
இல்லை, பாமக தேர்தலில் போட்டியிட்டது வரைக்கும் வந்து தன்னுடைய ஓட் பேங்க் வந்து சிதற விட்டதே கிடையாது.
ஆ இருக்கு.
அப்படியான ஒரு கட்சியாக தான் இருக்குது.
அந்த கட்சி இன்னைக்கு ரெண்டா பிரியுதுன்னா இழப்பு உங்களுக்கு தானே.
ஆமாம்.
பர்சனலா எடப்பாடி பழனிசாமிக்கே இழப்பு. சேர்ந்து செய்யறாரா? செய்ய விடாது பிஜேபி. அந்த வேலை எங்க வேலை, அங்க நாங்க மாமா குருமூர்த்தி அனுப்புவோம், அவர் பாத்துக்குவாரு. நீ உன் வேலை அது கிடையாது. அப்ப என்ன பண்றதுன்னா அவர் தலையில ஒரு கத்தியை போட்டுக்கிட்டே இருக்கிறது. இன்னைக்கு செங்கோட்டையனா நாளைக்கு தம்பிதுரை வருவாரு, நாளைக்கு ஜெயக்குமார் வருவாரு, நாளைக்கு சி வி சண்முகம் வருவாரு, எல்லாரும் வருவாங்க. எங்க போவாங்க? பிஜேபி தான் போவாங்க.
அதாவது அதிமுக பல நூறு துண்டுகளாக பிரிந்தாலும் அத்தனை துண்டுகளும் பாஜகவை தான் தொ- தொலகக்கூடிய.
அதனாலதான் டெப்டி சிஎம் வந்து மேடையில சொல்றாரு, நாம எல்லாரும் ஒரே அணி தாண்டா, அது பாஜகவின் அணிடான்னு. இந்த பாஜகவின் அணியை அதிமுகவின் கடைக்கோடி தொண்டை விரும்புறது இல்லை. ஏன் விரும்புறது இல்லை அப்படின்றதுக்கு காரணம் என்னன்னா, பர்சனலா ஊண்டா இருக்கிறவனுக்கு தான் வழி தெரியும். என்னதான் நீங்க வந்து வெளியில நின்று சமத்துவம், மனிதரை மனிதர் நேசித்தல் இப்படிலாம் சொன்னாலும் ஊருக்குள்ள இருக்கிறவனுக்கு பத்திரிகையில பேர் போடலைன்னா கூட கோபம் வரத்தான் செய்யும். அதுவே அவனுக்கு ஒரு பெரிய சுயமரியாதை இழுக்கு. தான் ஊட்டி வளர்த்த ஒரு கட்சி, தான் போஸ்டர் ஒட்டின ஒரு கட்சி, அதை பத்தா பிரிச்சு பதினஞ்சா பிரிச்சு நடுத்தெருவுல நாதாரியா நிப்பாட்டி வச்சிருக்கான் ஒருத்தன். அவனையே இவங்க எல்லாம் யோக்கியன்னு போய் பாக்குறாங்கன்னா இவங்க எவ்வளவு பெரிய அயோக்கியங்களா இருப்பாங்க. இதை கட்சிக்காரனுக்கு தோணுமா தோணலையா? அதனாலதான் விக்கிரவாண்டியில கொண்டு வந்து திமுக ஓட்டு போடுறான். இந்த பக்கம் போனா மானம் இல்லை, ஈனம் இல்லை, சுயமரியாதை இல்லை, குறைஞ்சபட்சம் திமுக எதிர்ப்பையாச்சும் வேல்யூவா பேசினாவாச்சும் பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு வலுவான எதிரி இருக்கிறாங்கடா அப்படின்னு சொல்லியாச்சும் நம்ம ஓட்டு போடலான்னு அதிமுக தொண்டை நினைமா. அதையும் செய்யல. யாரு தாண்டா உங்களுக்கு எதிரின்னு கேட்டா பக்கத்து பக்கத்துல இருக்கிறவனே எதிரியா காட்டுறான். நேத்து வரைக்கும் கூட இருந்த செங்கோட்டையன் இன்னைக்கு எதிரி ஆயிட்டாரு.
நேத்து வரைக்கும் கூட இருந்த எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுக்கு எதிரி ஆயிட்டாரு. இதை ஊர்க்காரன் எப்படி பார்ப்பான்? இதை அதிமுக தொண்டை எப்படி ரசிப்பான்?
இந்த திமுக திமுகவினுடைய பொதுச் செயலாளருக்கு அடுத்து சட்டமன்றத்தில் மூத்த உறுப்பினர் செங்கோட்டையன்.
உண்மையான காரணம் யாரு? செங்கோட்டையன். அவரே நீ நீ போயிட்டாரு, அவரே லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணப்பட்டுட்டாருன்னா தொண்டை எப்படி நினைப்பான்? என்னடா உங்களுக்குள்ள அடிச்சுக்கிறதுக்காடா இந்த கட்சி இப்படி வந்து நிக்குது, இந்த கட்சி யாரை எதிர்த்து பேச வேண்டிய கட்சிடா, இன்னைக்கு நம்மளை நம்ம தகவல் வச்சுக்கிறதுக்கும் நம்ம அதிகாரத்துக்கு வர்றதுக்கும் எவ்வளவோ விஷயங்கள் பேச வேண்டியது இருக்காடா, காலம் நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்கடா, இதெல்லாம் பேசலைன்னா போச்சுடா உட்கார வேண்டியதாண்டான்ற மனநிலையில தான் உட்காருவான். அந்த இடத்தை நோக்கி அதிமுக நகர்ந்துட்டே இருக்கு. அதனாலதான் திமுக தலைமை மறுபடியும் மறுபடியும் சொல்லுது ஐசியூல இருக்குன்னு. திமுக தலைமைக்கு தமிழ்நாட்டை காப்பதை போலவே அதிமுகவை காப்பதும் ஒரு பெரிய ப்ராசஸா இருக்கு.
ம்
அதனாலதான் எடப்பாடி பழனிசாமியை வழியக்க கூப்பிட்டு சண்டைக்கு வாங்க சண்டைக்கு வாங்கன்னு இழுத்துக்கிட்டே இருக்கு. அப்படியாச்சும் நீ தாட்டியமா எங்கள்கிட்ட சண்டைக்கு வந்தாங்கன்னா எதிரான ஒரு வலுவான ஆள் நாங்க, நான் போய் போய் நயினார் நாகேந்திரனுடைய எதிரி அப்படின்னு தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள சொன்னால் திமுகவுக்கு எவ்வளவு பெரிய அசிங்கங்க.
எங்களுக்கு எதிரான உண்மைதான்.
அண்ணாமலையை நம்மளுக்கு அரசியல் எதிரியா சொல்லி நிப்பாட்டினா எங்க அக்கா பையனே என்னை மதிக்க மாட்டான். அவன் இப்பதான் ஏழாவதோ எட்டாவதோ போவான். அவனே அண்ணாமலை உனக்கு எதிரியா, அவனுக்குலாம் ஒரு ஆளுன்னு நீ பதில் சொல். இந்த மனநிலை அவனுக்கு இருக்கும்ல. அப்ப பரம்பரை பரம்பரையா அதிகாரத்துல இருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு வரலாற்றில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் முன்னேற்றங்களுக்கெல்லாம் காரணமா இருக்கிற திமுகவுக்கு அது எவ்வளவு பெரிய இழுக்கு. எடப்பாடியை சண்டைக்கு வான்னு கூப்பிட்டா, இன்றைக்கு இதெல்லாம் ஆய்வாளர்களிடம் கேட்டுக்கொள்ளுங்கள், இந்த சண்டைக்கு நான் வரவில்லை, திராவிடம் பத்தி பேசுறது ஆய்வாளர்கிட்ட கேட்டுக்கிறணும், இடஒதுக்கீடு பத்தி கேட்கறதுக்கு ஆய்வாளர்கிட்ட கேட்கணும், நீட்டு விலக்கு பத்தி பேசினா ஆய்வாளர்கிட்ட கேட்கணும். யார் அந்த ஆய்வாளர்னு கேட்டா அது குருமூர்த்தியா இருப்பார்.
ம்
இந்த பேட்டர்ன்ல இருக்கிற வரைக்கும் அதிமுக செல்லா காசு தான்.
இல்லை, இது ஆதி எம்ஜிஆர் காலத்துலேருந்து அப்படி தானே இருந்தது.
ஆமா இருந்தது. ஆனா பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்னு இருந்தாங்க. இங்க ரெண்டுமே வீக்கா இருக்கு.
ம்
வெளியில வந்து அப்படி காட்டக்கூடாதுல்ல, டே ஓடாத ஓடாதன்னு வடிவேலு சொல்லுவாப்ல இல்ல, அப்படியாச்சும் நீங்க நடந்து வரணும்ல.
ம்
அதிமுக தொண்டை அதை தான் எதிர்பார்ப்பான். நீங்க போய் கிளம்பி போய் நின்றுட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவோம்னு சொல்றதெல்லாம் ரசிக்க மாட்டாங்க. பாரத பிரதமர் உங்களிடம் வந்து வாக்கு கேட்க வருகிறார், எடப்பாடியிடம் ஆதரவு கேட்டு வருகிறார், அமித்ஷா அவர்கள் எடப்பாடியை முதல்வர் வேட்பாளராக சொல்லுகிறாருன்னா தான் அவனுக்கு அவன் அவன் ஊருக்குள்ள அது ஒரு பிரைடு, அவனுக்கு அவன் குடும்பத்துக்குள்ள அது ஒரு பிரைடு. கடைக்கோடியில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டனுக்கு மாறா அவங்க விருந்துக்கு வான்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடியே நான் இலை போடுறதுல இருந்து இலை எடுக்கிற வரைக்கும் நான் வந்து நிப்பேன்னு நீ சொன்னா கட்சிக்காரன் எப்படி மதிப்பான்? அந்த பிரச்சனையில தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. தில்லா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, இந்தா இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, பாஜகன்னா நீங்க கூட்டணி அவ்வளவுதான், உங்களோட வேலையை பார்த்துக்கிறணும், எங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மேட்டரெல்லாம் நாங்க பார்த்துக்குறோன்ற விஷயத்தை தாட்டியமா சொல்றதுக்கு ஒரு கட்சி தலைவரால முடியலைன்னா அது என்ன கட்சி, அது என்ன கட்சி தலைமை? நாம கேட்கறது இல்ல, அதிமுக தொண்டர்களே கேட்கறாங்க. அதனாலதான் அந்த கட்சி இந்த நிலைமையில மோசமா போய்கிட்டே இருக்கு.
ஓகே. து திமுகவினுடைய இளைஞரணி செயலாளர் துணை முதல்வர் சொன்ன மாதிரி நிரந்தர பொதுச் செயலாளராக அதிமுக இருக்க வாழ்த்துக்கள் சொல்லி நிகழ்ச்சி நிறைவு செய்வோம். அனைத்து விருந்தினர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி.